ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏனம்மா இப்படி சங்கடப்பட்டு கொண்டு அமர்ந்திருக்கிறாய்? இந்த சங்கடமானது நீ வாயால் சொல்வதை விட என்னிடம் மனசால் சொல்லிவிட்டாய், உன் முகத்திலும் காட்டிக்கொண்டு விட்டாய். பிறகு பார்ப்பவர்கள் அனைவருக்குமே நீ சங்கடப்பட்டு கொண்டிருப்பது தெரிந்துவிடும். இந்த வாராகியிடம் சொல், என்ன உனக்கு வேண்டும்? எதற்காக இப்படி ஒரு சங்கடப்பட்டு கொண்டு அமர்ந்திருக்கிறாய்? நீ என்னதான் உதவிகள் செய்தாலும் நன்றி இல்லாமல் வாழ்பவர்களை நினைத்து வருத்தப்படுகிறாய். உன்னால் முடிந்த வரைக்கும் அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம்தான் உன் மனதில் இருக்கிறது. இதுவரை யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தது கிடையாது. அவர்கள் மூலம் நமக்கு உதவி இல்லை என்றால் கூட அவர் அவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நமக்கு ஏன் பிரச்சனை என்று நீ நினைக்கிறாய். இதெல்லாம் எனக்கு புரியாமல் கிடையாது. நீ யாரையும் கெட்டு போக வேண்டுமென்றோ அவர்கள் சீர்கேட வேண்டுமென்றோ நீ நினைத்தது கிடையாது. அதுவும் இந்த வாராகிக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை ஏன் இப்படி வருத்தப்பட வைக்கிறார்கள் என்ற வேதனையோடு சொல்கிறாய், வேதனையோடு அமர்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு இத்தனை கவலைகளை கொடுப்பவர்களை இந்த வாராகி சும்மா விடமாட்டேன். ஏனென்றால் நீ அவர்களுக்கு உதவிதான் செய்கிறாயே தவிர உபத்திரம் எதுவும் செய்யவில்லை. அவர்களுக்கு எந்த இடத்திலும் தீங்கு செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தது கூட கிடையாது. ஏனென்றால் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். நம்மை என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும், நம் கண்முன்னே அவர்கள் நன்றாக இருந்தால்தானே சந்தோஷமாக இருக்கும். இதனால் என்ன செய்வது, நம்முடைய உறவாக இருக்கிறதே என்றெல்லாம் நீ நினைக்கிறாய். இவ்வளவு சங்கடங்களை மனதில் சுமந்து கொண்டு நீ இருக்கும் பொழுது அவர்கள் உன்னை மற்றவர்களிடம் போய் தவறாக சித்தரித்து காட்டுகிறார்கள். அவர்களை பற்றி நீ எதுவும் சொல்வது கிடையாது. ஆனால் அவர்களோ உன்னை தவறாகவே சித்தரித்து மற்றவர்கள் உன்னிடம் பேசாமலேயே பார்த்து கொள்கிறார். இதில் என்ன அவர்கள் சாதித்து விடப் போகிறார்கள்? உன்னை தவறாக பார்ப்பது போலவும் உன்னிடம் மற்றவர்கள் பேசாதது போலவும் நடந்து கொள்கிறார்கள். இப்படி எல்லாம் செய்வதனால் அவர்களுக்கு என்ன லாபம் என்று இந்த வாராகிக்கு தெரியவில்லை. அவர்களை ஒரு நிமிடத்தில் பழி வாங்கிவிட முடியும். அப்படி செய்யக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் உணர வைக்க வேண்டும். அவர்கள் உணர வேண்டும், நம்மை யார் என்ன செய்து விட்டார்கள், ஏன் இப்படி அவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறோம் என்ற எண்ணம் வர வேண்டும். யாரையும் நாம் வாழ வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர்கள் வாழ்வதை நாம் தடுக்கக்கூடாது. ஏனென்றால் இறைவன் கொடுக்கும் அந்த வாழ்க்கைக்கு தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது என்ற எண்ணம் தெரியாமல் இருக்காது. இறைவன் கொடுப்பதை பெற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அது தீங்கானாலும் நல்லதானாலும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். எந்த நேரத்தில் நாம் சந்தோஷத்தை அனுபவிக்கிறோமோ அதை எப்படி இறைவன் ஒரு துளி பாக்கி இல்லாமல் கொடுக்கிறானோ அதே போல்தான் சங்கடங்களும் வரும். ஆனால் அதை நாம் அப்படிதான் அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால் யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது, எந்த நஷ்டமும் கிடையாது. அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே தான் சந்தோஷமும் வேதனையும் வருமே தவிர மற்றவர்களை எதுவும் சார்ந்து விடாது. அது தெரியாமல் இவர்கள் எப்படியாவது சீர்கெட்டு போய்விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் என்ன லாபமோ என்ன எதிர்பார்ப்புகளோ என்று தெரியவில்லை. ஒருவனுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இருந்தால் அவர் யார் தடுத்தாலும் நல்லதுதான் நடக்கும். அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டுமென்று இறைவன் வித்திட்டால் நிச்சயமாக அது உன்னை வந்தே அடையும். அதனால் நீ யார் எது சொன்னாலும் சொல்லிவிட்டு போகட்டும். அவர்களை பழி வாங்குவதோ அவர்களை வந்து ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்பதோ தேவையில்லாதது. உனக்கு நடக்கும் அனைத்தையும் நல்ல விஷயமாக இந்த வாராகி நடத்தி கொண்டிருக்கிறேன். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது யார் எதை பேசினால் என்ன, எதை சொன்னால் என்ன, உனக்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ என்னதான் உதவிகள் செய்தாலும் அவர்கள் உன்மேல் அடுத்தவர்களிடம் போய் மறைமுகமாக உன்னை பற்றி தரக்குறைவாக சொல்கிறார்கள். அது உன் காதுக்கு வரும் பொழுது முதல் முதலில் கேட்கும் பொழுது அவர்களுடன் இனி பேசவே கூடாது, இவர்களின் உறவை வைத்து கொள்ளவே கூடாது, நாம் நன்றாக நினைத்தாலும் அவர்கள் நமக்கு தீங்கு செய்வதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார்கள், இதனால் அவர்களுக்கு என்ன லாபம், இதை ஏன் இப்படி கீழ்த்தரமாக செய்கிறார்கள் என்று பலவிதமாக யோசித்து யோசித்து உன் எண்ணமானது என்ன சொல்கிறது என்று கூட தெரியாமல் போயிற்று. அது அவர்களுக்கு புரியவில்லை. ஏன் உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்? ஒரு நல்ல எண்ணத்தோடு யாரும் வாழ்ந்துவிடக் கூடாதா? ஏன் அப்படிப்பட்டவர்களை தீங்காக மற்றவர்களிடம் எடுத்து காட்டுகிறார்கள் என்று தெரியவில்லை. அதனால் அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக அதற்கான பலனை அடைந்தே தீர வேண்டும். எப்படி நல்லது வந்து ஒருவருக்கு வந்தால் அவர்கள் அனுபவிக்க வேண்டுமோ அதே போல் தீங்கையும் அனுபவிக்க வேண்டும். அவர்கள் தீங்கை தான் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதுதான் அவர்களை வந்து சேரும். அது போலதான் இதுவும். யார் வாழ்ந்தாலும் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர இப்படி ஒரு எண்ணம் மனதளவில் கூட வந்துவிடக்கூடாது. அதனால் நீ நீயாக இருக்க கற்றுக்கொள். நீ மற்றவர்களைப் போல் இப்படி யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நல்லது நடக்கும் நிச்சயமாக. உனக்கான காலத்திற்காக நீ காத்திருந்து கொண்டிருக்கிறாய். நீ யாருக்கெல்லாம் துன்பம் தரக்கூடாது, அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்கள் உன்னை சீண்டிக் கொண்டே இருக்கிறார்களோ அவர்களை நீ எந்த ரூபத்திலும் எதையுமே எடுத்துக்கொள்ளாதே, என்னிடம் விட்டுவிடு. அவர்களுக்கு சரியான பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். இந்த வாராகியை லேசாக இடை போட்டு விட வேண்டாம். இந்த வாராகி அன்பான குழந்தைக்கு தாயாக இருப்பாள். அதிகாரமாக இருப்பவரிடம் ஆங்காரியாக இருப்பாள். அப்படி இருக்கும் பொழுது அனைத்து விதத்திலும் அவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். எந்த நிலையிலும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதே போல்தான் அடுத்தவர்களும் ஆசைப்படுவார்கள் என்ற எண்ணம் மனதிற்குள் வர வேண்டும். அதனால் அவர்கள் ஆசைப்படும் வாழ்க்கை எப்படி அவர்கள் அனுபவிக்காவிட்டால் வருத்தப்படுகிறார்களோ அதே போல்தான் எதிரியாக நிற்பவனும் அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அனுபவிக்கவில்லை என்றால் வருத்தப்படுவான். அவன் வாழ்க்கை சில விஷயங்கள் சாதாரண வருத்தமாக இருக்கும், சில விஷயங்கள் மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். ஏனென்றால் பிறகு இது கிடைக்குமா கிடைக்காதா என்ற எண்ணம் மனதிற்குள் வந்துவிடும். ஏனென்றால் ஒரு முறை கிடைத்த ஒரு விஷயம் மற்றொரு முறை கிடைக்கும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதனால்தான் அது மிகவும் கவலையான ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது. அதனால் நீ எந்த நிலையிலும் கவலைப்படாதே. உனக்கு வரும் அத்தனை துன்பங்களையும் நான் வாங்கி கொண்டு உனக்கான சிறந்த வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன். இந்த வாராகி சொன்ன வார்த்தை நிச்சயமாக உனக்கு பலிக்கும். உனக்கு நல்லது நடக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இருந்து அனைத்தையும் அனைத்து செல்வ செழிப்புகளையும் உனக்கு தந்து உன் இல்லம் முழுவதும் நான் பரவி உன் வீட்டில் ஒரு அம்மாவாக உனக்கு இருந்து உன் மூளைக்கு மூளையாக இருந்து உனக்கு அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருப்பேன். நிச்சயமாக அது உன் வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். உன் வாழ்க்கை வசந்தமயமாக இருக்கும். நிச்சயமாக நம்பு. உனக்கு நான் இருக்கிறேன் உற்ற துணையாக. ஜெய் வாராகி.